வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் குருபலம் பொருந்திய வியாழக்கிழமை, அதாவது குருவாரத்துடன் இணைந்து வரக்கூடிய காரடையான்நோன்பு நாளானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் பெண்களுக்கு சகலவித செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் கிடைக்க எந்த முக்கியமான தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மூன்று பொருட்களை வாங்க வேண்டும், திருமண தடை உள்ள பெண்கள் அன்றைய தினத்தில் எந்த ஒரு வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் வரக்கூடிய காரடையான்நோன்பு தினமானது மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. ஏனென்றால் அன்றைய தினத்தில் மூன்று திதிகள் எனப்படும் சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இந்த மூன்று திதிகள் அன்றைய தினத்தில் ஒன்று கூடி வரக்கூடிய நாளானது மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அது மட்டுமல்லாமல் வியாழக்கிழமை, குருபலம் பொருந்திய வியாழக்கிழமை மங்களகாரகன், தனகாரகன், புத்திரகாரகன் எனப்படும் குருபலம் பொருந்திய வியாழக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. மற்றொரு சிறப்புக்குரிய விஷயமானது இந்த காரடையான் நோம்பானது மாசி மாதத்துடைய இறுதி மற்றும் பங்குனி மாதத்துடைய துவக்கம், அதாவது பங்குனி மாத பிறப்பன்று இந்த வழிபாடானது செய்யப்படுகிறது. அன்றைய தினத்தில் சூரிய பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மீன ராசியானது குரு பகவானுடைய ராசியாகும். காரடையான்நோன்பு விரதமானது சாவித்ரி தன்னுடைய கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக விரதமிருந்து காமாட்சி அம்மனை வழிபாடு செய்து யமனிடம் போராடி தன் கணவரை மரணத்துடைய பிடியில் இருந்து மீட்ட ஒரு நாளாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த விரதத்தை கடைபிடித்து சாவித்ரி பல வரங்களை பெற்றுக்கொண்டாள் என்றும் கூறப்பட்டுள்ளது. காரடையான்நோன்பு விரதமானது பெண்களால் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விரத வழிபாடாகும். அன்றைய தினத்தில் பெண்கள் வந்து விரதமிருந்து காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். நைவேத்தியமாக கார ஆடை, வெள்ளை ஆடை, உருகாத வெண்ணெய் இவற்றை வைத்து நைவேத்தியம் செய்து மஞ்சள் சரடை அணிந்து கொள்ளும் பொழுது பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அதிகரித்து தரக்கூடியது, கணவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியது. காரடையான்நோன்பு தினத்தன்று அம்பிகையுடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவுமே விசேஷமானது, அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. பொன்னவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த காரடையான்நோன்பு தினத்தன்று மஞ்சள் மற்றும் குங்குமம் இவற்றை இரண்டுமே கொண்டு நீங்கள் அம்பிகையுடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தரக்கூடியது, தன லாபத்தையும் பொன் பொருள் சேர்க்கையை தரக்கூடியது. இதையடுத்து பெண்கள் அன்றைய தினத்தில் சுமங்கலி பெண்களுக்கு மங்களகரமான பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உங்களால் முடியுமென்றால் நீங்கள் ஐந்து அல்லது ஒன்பது சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைத்து நீங்கள் சுமங்கலி பொருட்களை நீங்கள் வைத்து தாம்பூலத்தில் தரலாம். மங்களகரமான பொருட்கள் எனப்படும் மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வெற்றிலை, பாக்கு, இரண்டு வாழைப்பழம், பூ இவற்றை தாம்பூலத்தில் வைத்து குறைந்தபட்சம் மூன்று சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களிடம் ஆசிகளை பெற்றுக்கொண்டு இந்த தாம்பூலத்தை அவர்களுக்கு நீங்கள் தருவது பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அதிகரித்து தரக்கூடியது, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பை தரக்கூடியது.
நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதாக இருந்தாலோ சரி, அல்லது வழிபாட்டை மட்டுமே செய்யக்கூடியவராக இருந்தாலோ சரி, அன்றைய தினத்தில் குறைந்தபட்சம் மூன்று சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைத்து மங்களகரமான பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து தருவது மிகவுமே விசேஷமானது. அன்றைய தினத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபத்தை பற்றி பார்க்கலாம். அன்றைய தினத்தில் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை விட்டு மஞ்சள் திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது குரு பகவானுடைய அருளை பெற்று தரக்கூடியது. மகாலட்சுமி தாயாருடைய அருள் மற்றும் வீட்டுக்கு சுபிக்ஷத்தையும் மங்களத்தையும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியது. இதையடுத்து துளசி செடிக்கு அருகில் நீங்கள் ஒரு மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். துளசி செடிக்கு சிறிதளவு மஞ்சள், குங்குமம், பூக்களை சாற்றி நீங்கள் துளசி செடியை மூன்று முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய துளசி செடியை நீங்கள் வழிபாடு செய்வது நீடித்த ஒரு செல்வ வளத்தை தரக்கூடியது. நீங்கள் வாங்க வேண்டிய மூன்று பொருட்களை பற்றி பார்க்கலாம். அன்றைய தினத்தில் மாத பிறப்பு, அதாவது பங்குனி ஒன்றாம் தேதி என்பதால் அன்றைய தினத்தில் கட்டாயம் கல்லுப்பை வாங்க வேண்டும். கல்லுப்பானது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது. இரண்டாவதாக நீங்கள் மஞ்சளை வாங்க வேண்டும். மஞ்சளானது வீட்டுக்கு மங்களத்தையும் சுபிக்ஷத்தையும் தரக்கூடியது. மூன்றாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருளானது மல்லிகை மலர் அல்லது முல்லை மலரை நீங்கள் வாங்கி வந்து அந்த பூக்களை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. திருமணத்தில் தடையுள்ள பெண்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் பசும் நெய்யை கொண்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். அம்பிகைக்கு மல்லிகை அல்லது முல்லை மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது திருமண தடையானது நீங்கி நல்ல வரன் அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.